தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றவுடனேயே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற சுற்றுலா மாளிகை பொதுப்பணித்துறையால் தான் பொதுவாக இந்த சர்க்யூட் ஹவுஸ் என்ற சுற்றுலா மாளிகை கட்டப்படுகிறது. ஏன்னா ரொம்ப காலத்துக்கு 50 ஆண்டு காலம், 60 ஆண்டு காலம் இப்படி பல சுற்றுலா மாளிகைகள் பயன்படாத நிலையில் இருக்கிறது.
தள்ளாதடா, ஷேக் பண்ணாதடா,
அதனால் ஏற்கனவே சுற்றுலா மாளிகைகளை புதுப்பிப்பதற்காகவும் அதே நேரத்தில்
ஷேக் பண்ணாதடா, ஷேக் பண்ணாத,
இப்படி வச்சு
எங்கெங்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அந்த தேவைகளுக்கு ஏற்ப புதிதாக இந்த சுற்றுலா
வச்சு
ஷேக் பண்ணாத.
மாளிகை கட்ட வேண்டும் என்று பொதுப்பணித்துறைக்கு ஆணையிட்டதோடு மட்டுமில்லாமல் அதற்காக நிதியும் ஒதுக்கி தந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய வட மாவட்டத்திலே பார்க்கிறோம் என்று சொன்னால் புதிதாக மாவட்ட ஆட்சியராக இருக்கிற திருப்பத்தூர், அதே போல நம்முடைய செங்கல்பட்டு, நம்முடைய ராணிப்பேட்டை, இப்படி வட மாவட்டங்களிலே புதியதாக உருவாக்கப்பட்டிருக்கிற மாவட்ட தலைநகரங்களில் இந்த சுற்றுலா மாளிகை கட்ட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அவையெல்லாம் கட்ட ஒன்றன் பின் ஒன்றாக இன்றைக்கு திறந்து கொண்டிருக்கிறோம். திருப்பத்தூரில் ஏற்கனவே கட்டி திறக்கப்பட்டு விட்டது. நேற்று தினம் செங்கல்பட்டில் கட்டி திறக்கப்பட்டு விட்டது. சென்ற வாரம் பழமையான எங்களுடைய வட ஆற்காடு மாவட்டத்துடைய தலைநகராக இருந்த வேலூரில் கூடுதலாக அங்கேயும் சுற்றுலா மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து இன்றைக்கு ராணிப்பேட்டையில் இந்த சுற்றுலா மாளிகை கட்டப்பட்டு நம்முடைய மாண்புமிகு நம்முடைய கைத்தறியுடைய அமைச்சர் சகோதரர் காந்தியுடைய தலைமையில் இந்த சுற்றுலா மாளிகை நாங்கள் திறந்து வச்சிருக்கிறோம்.
கீழே இருக்கு ஃபோனு.
இது ஏறத்தாழ திட்ட மதிப்பீடு என்று எடுத்துக்கொள்ளணும் என்று சொன்னால் இதில் 8 அறைகள் இருக்கிறது. 8 அறைகளில் விவிஐபி என்று சொல்லப்படுகிற சிறப்பு விருந்தினர்கள் தங்குவதற்கு 3 அறைகளும், ஏனைய அறைகள் 5 அறைகளும் இதில் இருக்கிறது. அது வந்து உணவு கூடம் தனியாக இருக்கிறது.
ரெக்கார்டிங் இழுக்காத, நான் எடுக்கிறேன், கம்முனு.
பொதுவாக ஒரு முதலமைச்சர் அல்லது சிறப்பு விருந்தினர்கள் வருகிற பொழுது அவர்கள் கூட்டரங்களில் தங்கள் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை அழைத்து பேசுவதற்கு ஒரு மினி ஹால் என்ற அடிப்படையில் ஒரு கூட்டரங்கமும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கூட்டரங்கத்தை தான் உங்களெல்லாம் இப்போ நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். எனவே இங்கே போதுமான அளவுக்கு இன்றைக்கு இருக்கிற தேவைக்கு ஏற்ப இந்த சுற்றுலா மாளிகையை தமிழக அரசின் சார்பாக, குறிப்பாக பொதுப்பணித்துறை சார்பாக இது கட்டப்பட்டிருக்கிறது. இது இன்றையிலிருந்து பயன்பாட்டுக்கு வருகிறது.
சார், பாஜக அடுத்த ஆட்சி வரும்பொழுது திமுக காணாமல் போயிடும்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு பிரதமர்.
ஒரு பிரதம அமைச்சர் அந்த அளவுக்கு இறங்கி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு பிரதம அமைச்சர் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களோட ஒருமையாக தான் பார்க்கணும், ஒரே கோணத்தில் தான் பார்க்க வேண்டும். அவர் சார்ந்திருக்கிற பாரதிய ஜனதா மேடையில் அப்படி பேசியிருக்கிறார்.
இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயமே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ அரசியல் கட்சியை சந்தித்து தான் இங்கே வந்து தொடர்ந்து கழகம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. பொதுவாக பாரதிய ஜனதா சித்தாந்தத்திற்கும் என்னுடைய திராவிட இயக்க சித்தாந்தத்திற்கும் மாறுபட்ட சித்தாந்தங்கள். எங்களுடைய சித்தாந்தங்கள் திராவிட இயக்கத்துடைய சித்தாந்தங்கள், அவர்கள் பாரதிய ஜனதா என்பது அவருக்குன்னு தனி சித்தாந்தம் இருக்கிறது. எனவே அந்த அவருடைய கட்சி தொண்டர்களை ஊக்குவிப்பதற்காக, இந்த தேர்தல் காலம் வந்திருக்கிறது என்பதை ஊக்குவிப்பதற்காக, ஏன்னா இப்போ ஆளுங்கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே பெரிய இயக்கம் எதுன்னு சொன்னால் திராவிட இயக்கம் திமுக தான். திமுக தான் அடையாளம். காய்ச்ச மரம் தான் கல்லடி போடணும்னு நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு. அதனால் மக்களுக்கு தேவையான திட்டங்களை நேரடியாக மக்களுக்கு செய்கிற ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆட்சியில் இல்லாத போது கூட நீங்கள் உங்களுக்கே தெரியும், மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா, மாநிலத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா, அது தமிழ் பண்பாட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தால், மொழி பிரச்சனையாக இருந்தால், அது எதுவாக இருந்தாலும் தலைமை தாங்கி அதுக்காக போராடுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சி இல்லாத போது எத்தனை போராட்டம் நடத்திருப்போம் உங்களுக்கெல்லாம் தெரியாததா? ஒரு விவசாயிக்கு ஒன்று என்று சொன்னால் போராடியது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தான் பண்ணியிருக்கும். ஒரு மொழி என்று சொன்னால் அந்த மொழிக்கு போராட்டம் நடத்துவதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கும். அதனால தான் சொன்னேன் சித்தாந்தங்களே வேறுன்னு சொன்னேன். அதனால் அவங்களுடைய கட்சிக்காரர்களை ஊக்குவிப்பதற்காக அப்படி பேசியிருக்கலாம் மொழிய. திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ அரசியல் கட்சி சந்தித்த ஒரு இயக்கம். இன்னும் சொல்ல போனால் மிசாவே பார்த்த இயக்கம் திமுக ஒன்று சொல்கிறேன் நான். அதனால் வந்து அதுக்கெல்லாம் எப்பவுமே திமுக அஞ்சாது. திமுக இன்னும் 100 ஆண்டு காலத்துக்கும் மேலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பணியாற்றுகிற இயக்கம் இந்த இயக்கம்.
இதே பாரத பிரதமர் கடந்த 2019ஆம் ஆண்டில் வந்து ஜெயலலிதா வந்து ஊழல் கட்சி எனவும் பேசினார். இதே 2024 மக்களவைத் தேர்தலுக்காக புகழ்ச்சியாக பேசியிருக்காரு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி.
அதாவது இறந்துவிட்ட அம்மையாரை பற்றி நாம் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது எப்பயுமே, ஒன்று முதல்ல. ஆனால் அவங்க எதுக்காக செய்கிறாங்க? அரசியலும் அரசியல் உள்நோக்கம்தான். அம்மையார் ஜெயலலிதாவை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ மக்கள் தலைவர் எம்ஜிஆரை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ அப்படி பேசப்பட்டது அல்ல. எம்ஜிஆர் இயக்கத்தை சார்ந்தவன் அம்மையார் ஜெயலலிதா இயக்கத்தை சார்ந்தவன் ஏமாறுவானா, இப்படி சொல்வதன் மூலமாக எப்படியாவது வாக்குகளை பெற முடியுமா என்கிற ஒரு அரசியல் உள்நோக்கத்திற்காக பேசப்பட்டவை ஒழிய அம்மையார் ஜெயலலிதாவையோ அல்லது மக்கள் தலைவர் எம்ஜிஆரையோ புகழ்ந்து பேசியதாக அல்ல. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அதற்கு ஏற்கனவே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அம்மையார் அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற முதலமைச்சராக இருந்த காலகட்டங்கள், இந்த காலகட்டங்கள் அப்புறம் அந்த அம்மாரே சொன்னாங்க, இந்த நாட்டுக்கு வந்து மோடி வேணுமா லேடி வேணுமா அப்படின்னு சொன்னவங்களே அந்த தாரக மந்திரத்தை அந்த கட்சிக்கு சொல்லிக் கொடுத்தவங்களும் அவங்க தான். அதனால வந்து அதுலேருந்து அதிமுகவுடைய தொண்டர்கள் எப்பொழுதும் அந்த இயக்கத்தின் பின்னால் தான் இருப்பாங்க. ஆனால் அது யாராவது ஏமாற மாட்டார்களா, அதன் மூலமாக வாக்குகளை பெற முடியுமா என்ற அடிப்படையில் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கலாம் என்று தான் என்னுடைய கண்ணோட்டம்.
ஆந்திராவில் தடுப்பணை கட்டுவது பற்றி
அது வந்து இந்த ஊருக்காரே பக்கத்திலே மந்திரி இருக்கிறார் அண்ணன் டபிள்யூஆர் மனுஷன், அவர் சம்மந்தப்பட்ட விஷயம்.
திருவண்ணாமலை மாவட்டத்திலே நிறைய குண்டும் குழியுமா சாலை இருக்கு. அதுல மினிஸ்டர் எ.வ. வேலு டிராவல் பண்ண மாட்டேன்றாருன்ட்டு எக்ஸ் மினிஸ்டர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
அதாவது நீங்கள் வந்து அதாவது வந்து எக்ஸ் மினிஸ்டர் ஜெயக்குமார் என்று அவர் வந்து சென்னை வாசி, ராணிப்பேட்டை காந்தி சொன்னாருன்னு சொல்லுங்கள், ஏன்னா எங்கள் ஊருக்கு போய் வந்திருப்பார். இல்லை அண்ணன் துரைமுருகன் போய் வந்தாருன்னு சொல்லுங்கள், அதை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கிறேன். இல்லை ஏற்கனவே முன்னாள் மந்திரிலாம் இருக்கிறாங்களே, இங்கேயே வீரமணி இருக்கிறாரு, அக்ரி கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறாரு, சேவூர் ராமச்சந்திரன் இருக்கிறாரு, அவங்க யாராவது சொன்னாங்களா இதெல்லாம் இந்த பகுதியில்? அவங்களுக்கு தெரியும் என்ன நிலைமைன்றது. திருவண்ணாமலை மாவட்டமாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற ராணிப்பேட்டை மாவட்டமாக இருக்கட்டும், பக்கத்தில் திருப்பத்தூர் மாவட்டமாக இருக்குது, அங்கே இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அதை விரைந்து செயல்படுத்துகிற பல துறையில் முதன்மையாக இருக்கிற துறை நெடுஞ்சாலைத்துறை. அதனால் சிறப்பாக எல்லா இடத்துலையும் இருக்குது. அதோடு மட்டும் இல்லை, இந்த குண்டும் குழின்னு யாராவது சொன்னார், எங்கேயோ தூங்கி எழுந்து சொன்னாருன்னு சொல்கிறீங்களே, இப்போ நம்ம செயலின்னு சொல்லி ஒரு ஆப்பே ஒன்று நாங்கள் உருவாக்கியிருக்கோம், உங்களுக்கெல்லாம் தெரியும். அதை வந்து நம்முடைய எதிர்காலம் எங்களுடைய அன்பு சகோதரர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வைத்து தான் வளர்ற கைன்னு சொல்லி அவரை வச்சு தான் அந்த நம்ம செயலின்றதையே நாங்கள் ஓப்பன் பண்ணோம். அதன் மூலமாக தினமும் வருகிற அந்த புகாரை வைத்துக் கொண்டு அங்கே இருக்கிற குண்டும் குழியும் அன்னன்னைக்கு நாங்கள் தீர்த்துன்னு இருக்கிறோம். 48 மணி நேரத்தில், 24 மணி நேரத்தில், 72 மணி நேரம் என்று அந்த அந்த அடிப்படையில் நாங்கள் தீர்த்து கொண்டிருக்கிறோம் பிரச்சனையை. அது மாதிரி உங்ககிட்ட சொன்னவங்க யாராவது இந்த ஜெயக்குமார் அந்த குண்டு மொழி எடுத்து எங்களுக்கு அனுப்ப சொல்லுங்க, இல்லை 48 மணி நேரத்தை நாங்கள் செஞ்சு முடிக்கிறோம். அதனால அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் பேசப்படுவதை ஒழிய குண்டு மொழியெல்லாம் தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லை, ஒழுங்காக இருக்குது சாலை.
சார், நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுகவுடன் கூட்டணி அமைக்க வேற என்ன கட்சிகள் எதனா வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே எங்களோடு இருக்கிற கூட்டணி கட்சி நண்பர்கள் மனநிறைவோடு எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய தோழமை கட்சி யாரெல்லாம் பயணித்தாங்களோ அவங்க இன்றைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் எங்களுக்குள்ள நல்லா நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். ஒற்றுமையாக இருந்து நாங்கள் தேர்தலை சந்திப்போம். இல்லை இடைத்தரகர் யார் எதை பேசினாலும் அதுக்கெல்லாம் நாங்கள் கூட்டணி இருக்கிறோம். நாம் அதெல்லாம் வந்து அஞ்சுறது கிடையாது.
சார், ஹைவேஸில் மைய தடுப்பானில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாதனால போன வாரம் கூட கலெக்டரேட்டில் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு.
என்ன பண்ணுறது?
ஹைவேஸில் சென்டர் மீடியன் போடுறீங்க இல்லையா?
அதுக்குதான் இல்லைங்க, ஹைவேஸ் இருக்கு. அது ராணிப்பேட்டை இதுதான்.
ஹைவேஸ் நேஷனல்.
அது கூட லெட்டர் நம்ம அமைச்சர் இங்கே பாருங்க, இது 33 மாதம் ஆச்சு ஆட்சி வந்து. இது வரைக்கும் இவர் துறையாகட்டும் பிரிட்ஜு நடந்துருக்குது. நமக்கு பைபாஸ் போடுறாங்க, அது சென்ட்ரல் கவர்மெண்ட். அது வந்து டெண்டர் பிடிச்சி முடிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு 6-7 வருஷம் ஆகும். இப்போ ரெடி ஆகுது. அது மொத்தம் முடிச்ச பின்னால் தான் நமக்கு இது ஹேண்ட் ஓவர் பண்ணணும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. அதுக்கு வந்து ஜிஓ இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். நாங்கள் அது பண்ண பின்னால் தான் இது ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அதுக்கு தான் இப்போ நம்ம கிட்டத்தட்ட 10 இப்போ மீடியா போட்டதுனால அது நம்ம ரெகுலர் நம்ம இது இல்லை, நேஷ்னல் ஹைவேஸ் நாய் இது அது அவங்களுக்கு வந்து ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து அந்த ஜியோவுக்கு நாங்கள் வந்து லேட் ஆகிறதுனால எங்களுக்கு அதை ஹேண்ட் ஓவர் பண்ணுன்னு சொல்லி நான் அமைச்சருக்கு ஒரு லெட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நீ சொல்கிற இதுதான் முந்தினத்தோட ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நான் வந்து அங்கே நகாயிலோட பேசிட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, அமைச்சர் மூலியமாக நீங்கள் ஒரு ரிக்வெஸ்ட் கொடுங்க, அப்போ அந்த ரிலாக்ஸ் பண்ண முடியுமான்னு பார்க்குறோம். ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த லெட்டர் கொடுத்துக்கிறேன். அமைச்சர்கிட்ட இந்த லெட்டர் இப்போ கொடுக்க போகிறேன். அவர் வந்து இதுக்கு நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு அவர் இதுக்கு முன்னே நேரில் சொல்லிட்டேன். நான் சென்னையில் 4 நாளைக்கு முன்னே அவர்கிட்ட அசம்பிளியில் சொன்னேன், நீ இதுவாக லெட்டராக கொடுன்னு சொன்னார்.
புதிய திட்டங்கள், புதிய புதிய திட்டங்கள் போதும்.
அதுக்கு இப்போ அதுக்கு கொடுக்குறேன். அது வந்துச்சுன்னா நம்ம இமீடியட்டாக அதை எடுத்துன்னு வைடனிங் பண்ணிவிடுவோம்.
போதுமான விட்த் இல்லாததுனால ஆக்சிடென்ட் அதிகம்.
அதான் நாங்கள் சார் தயவுசெய்து இவ்வளோ நேரம் இவ்வளோ கொஸ்டின் கேட்டீங்க. 10 வருஷத்தில் அவங்க என்ன நடந்தது என்ன இதே இல்லை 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 கரெக்ட் அவங்களே சொல்லுங்க.
சரி, அவங்க ஜனநாயக கடமையாற்றுறாங்க போல. Okay sir.
அதே மாதிரி இப்போ 13 வருஷம் இந்த முதலமைச்சர் வந்த பிறகு இந்த துறையில் எந்த துறையாக இருந்தாலும் மக்களுக்கு அடிப்படை கட்சி பேதம் இல்லாத பார்க்குற ஒரு ஆட்சி. கட்சி எதுனா பார்க்குறோமா? நீங்களே சொல்றதுக்கு இப்போ நம்ம ராணிப்பேட் டவுன் வந்து எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டு. இப்போ லைட்டு போட்டுக்கிறோம், அரசு பொருள் இருந்தால் கொடுத்தோம், தனியாக போட்டுக்கிறோம். நான் வந்தப்போலேருந்து நம்ம எப்பப்போ திமுக ஆட்சி வருதோ அப்போ தான் இந்த ஊரில் ஒன்று தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த மாதிரி நடந்துருக்குது. சும்மா பேசுகிறவங்க எலெக்ஷன் வந்தாலும் பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
ரைட், மகிழ்ச்சி. ரைட், நன்றி.
நன்றி நன்றி.